Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா வாழைப்பூ வடை. இப்போது வாழைப்பூ வடை செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது என்னென்னு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த பருப்பு வந்து கடலப்பருப்பு கிடையாது, பட்டாணி பருப்பு. இது நீங்கள் பக்கத்தில் இருக்க கடையில் கேட்டு பாருங்கள். இதுதான் வடைக்கெல்லாம் சேர்ப்பாங்க. இதுதான் நல்லாயிருக்கும் வடைக்கெல்லாம். இப்போ இந்த வடைக்கு உண்டான பருப்பை நான் 200 கிராம் எடுத்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இது ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கடலப்பருப்பு மாதிரி 1 மணி நேரத்தில் எல்லாம் இது ஊறாது, இது 6 மணி நேரம் ஆகும். இந்த வடைக்கு தேவையான பூவை வந்து நான் எடுத்திருக்கேன். வாழைப்பூ, ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். இப்போ அதை க்ளீன் பண்ணுறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணும்போது இந்த வாழைப்பூவில் வந்து பால் பசை இருக்கும். அந்த பசை வந்து நம்ம கையில் ஒட்டும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக சால்ட், அதாவது தூள் உப்பு வந்து கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி நீங்கள் தண்ணியில் போட்டுக்கோங்க. அப்படி போடும்போது கையில் வந்து கரையே ஆகாது. அந்த கரை வந்து பட்டுச்சுன்னா ஒரு வாரம் நம்ம கையிலேயே இருக்கும், அசிங்கமாக இருக்கும். இது மாதிரி இந்த உப்பை வந்து நம்ம தேய்ச்சி செய்யும்போது அந்த கரை வந்து நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெயில் காலமாக இருந்தால் கூட சாயங்கால நேரத்தில் மழை வந்துடுது. அப்போ சாயங்கால நேரத்தில் ஸ்கூல் விட்டு பசங்க வரும்போது நம்ம செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. சூடாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப இஷ்டப்பட்டு நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வாழைப்பூவும் வந்து ரொம்ப ஹெல்த்தியான பூ. அதனால் பசங்களும் பசங்களுக்கு நம்ம இதை கொடுக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க வாழைப்பூ வந்து நான் பசங்களை சாப்பிட சொல்லிடுவேன். நான் அளவாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த 6 மணி நேரம் ஊற வச்சு நான் எடுத்து தண்ணியை நல்லா வடித்து எடுத்து தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். இப்போது அந்த வடைக்கு தேவையானது வந்து காமிக்கிறேன். இஞ்சி வந்து 5 துண்டு எடுத்திருக்கேன். பூண்டு 15 பல் பூண்டு, அதுக்கப்புறமா 5 வரமிளகா காரத்துக்கு. நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் சோம்பு, இப்போ ஒரு துண்டு பட்டை, நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ வந்து வாழைப்பூவை வந்து நான் உப்பு போடாமல் வேக வைக்க போகிறேன். அதை வந்து ஒரு கொதி விட்டால் போதும். இப்போ ஒரு கொதி விட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த எல்லா மசாலாவையும் ஒரு 2 பல்ஸ் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இது மாதிரி வடை செய்யும்போது பசங்களுக்கு இந்த கருவேப்பிலை தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம நிறைய கருவேப்பிலை சேர்த்து கொடுங்க. பசங்களுக்கு ரொம்ப நல்லது. பசங்க முழுசாக இருந்தால் தூக்கி போட்டுருவாங்க. அதனால் நம்ம இது மாதிரி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இந்த வடைக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு 2 பல்ஸ் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி நல்லா வடித்து எடுத்துட்டு இந்த மசாலா கூடயே இந்த பருப்பை நான் சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பை வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. இதையும் பல்ஸ் விட்டு தான் எடுக்கணும். அந்த பருப்பு 1 2ஆக உடஞ்சிருக்கணும், அப்படி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ வந்து வெந்துருச்சு. ஒரே ஒரு கொதி விட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது இதை. இப்போ நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் இருக்க பாதியை வந்து இப்போ அரைக்க போகிறேன். மீதி பாதியை வந்து வடையில் நேரடியாக அப்படியே போட்டு நல்லா பிணைஞ்சிக்க போகிறேன். ஆற விட்டு பிணைஞ்சிக்க போகிறேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒன்றரை, அதாவது பெரிய தக்காளி, பெரிய வெங்காயத்தை நான் ஒன்று சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை. இப்போ தண்ணி எல்லாம் வடித்து வச்ச வாழைப்பூவை நான் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம என்ன தான் வடிகட்டி எடுத்தாலும் ஈரப்பதம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நல்லா கையில் இண்டி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு ஈரப்பதமே இல்லை, நல்லா இண்டி எடுத்து போட்டுக்கிட்டேன். அப்படி நீங்கள் எல்லா வாழைப்பூவை அரைச்சி போட்டுட்டிங்கன்னா வடை வந்து எண்ணெய் இழுக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எண்ணெய் இழுக்காது. அதையே மீறி உங்களுக்கு எண்ணெய் இழுக்குது அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிற மாதிரி எண்ணெய் இழுக்குது அப்படின்னு சொன்னால் 2 ஸ்பூன், அதாவது 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவை சேர்த்துக்கோங்க, எண்ணெய் இழுக்காது. இப்போ நான் இந்த வடைக்கு நான் எல்லாம் தட்டி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதும் வடையை போடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வடையை போட்டு எடுத்துக்கலாம். நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே வந்து சேரும்.
இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுக்கோங்க வடையை. சிம்மில் வச்சு வேக வைங்க. ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து வடை வேகாது. அதாவது சின்ன சின்னதாக போடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா நல்லா முருகலாக இருந்து மேலே முருகி வெந்து உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெயே நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். வடையெல்லாம் நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ திரும்பவும் நான் வடையை போட்டு காமிக்கிறேன். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.